ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு 1.8. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? X is equal to கழித்தல் 5 1 3 4 மற்றும் y is equal to ABC எனில் எக்ஸிலிருந்து ஒய்க்கு பின்வரும் உறவுகளில் எது சார்பாகும்? First question R1 is equal to கழித்தல் 5, a 1, a 3, b. First இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், first question R1 is equal to கழித்தல் 5, a 1, a 3, b. அப்போ இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம் போடலாம். பாருங்கள், அம்புக்குறி படம். அப்போ இங்கே எக்ஸ் ஒய் ரெண்டுமே போடணும். அப்போ கழித்தல் 5 1 3 4, இந்த சைடு ஏபிசி. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டுருங்க. போட்ட பிறகு இது பாருங்கள், கழித்தல் 5க்கு ஏன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் 1க்கு ஏ, மறுபடியும் 1க்கும் ஏனா இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் 3க்கு பி, அப்போ பின்னா இப்படி வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா எக்ஸு, இது ஒய், இது R1. இது ரிலேஷன் உறவை குறிக்கிறதுனால R1ன்னு நம்ம போடுறோம். அப்போ பாருங்கள், இதில் இந்த 4க்கு நிழல் உரு இதில் ஒய்யில் இல்லை. அப்போது இது சார்பாகாதுன்னு எழுதணும். அப்போது R1 சார்பாகாது, காரணம் 4க்கு உட்கணம் எக்ஸுக்கு ஒய்யில் நிழல் உரு இல்லை. அடுத்தது இந்த ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போ ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? R2 is equal to கழித்தல் 5, b 1, b 3, a 4, c. அப்போ ஃபஸ்ட்டு இது அம்புக்குறி படம் போடலாம். அம்புக்குறி படம். அப்போது எக்ஸில் என்னென்ன இருந்துச்சு? கழித்தல் 5 1 3 4. இந்த சைடு ஒயில் ஏபிசி 3 இன்ச்சு. அப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி படம் போடலாம் இதுக்கு. அப்போ பாருங்கள், கழித்தல் 5க்கு பின்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது கழித்தல் 5லேருந்து இது பிக்கு இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் 1க்கும் பி, அப்போ இப்படி வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 3க்கு ஏன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மேலே போவோம், இந்த சைடு போவோம். அதுக்கப்புறம் 4க்கு சி, இது இப்படி வரும். அப்போ பாருங்கள், எக்ஸில் இது எக்ஸு, இது ஒய், இது ரிலேஷன் உறவை குறிக்கிறதுனால R2ன்னு எழுதும். அப்போ பாருங்கள், எக்ஸில் இருக்கிறது எல்லா உறுப்புக்கும் நிழல் உரு ஒய்யில் இருக்குது. அப்போ இது ஒரு சார்பாகும். அப்போ என்ன எழுதலாம் பாருங்கள், R2 ஒரு சார்பாகும், காரணம் எக்ஸின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு நிழல் உரு ஒய்யில் உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் என்ன கேட்டிருந்தாங்க? R3 is equal to கழித்தல் 5, ஏ 1, ஏ 3, பி 4, சி 1, பி. அப்போ ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம் போடலாம். இதுக்கும் அம்புக்குறி படம். இப்போ இதுக்கும் அதே நம்பர்ஸ் தான் வரும். கழித்தல் 5 1 3 4. இந்த சைடு ஏ பி சி, இது எக்ஸு, இது ஒய், இது R3 relation சென்டரில் வரும். அப்போ இந்த மாதிரி போட்டுருங்க. போட்ட பிறகு கழித்தல் 5க்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஏ. அப்போ கழித்தல் 5க்கு ஏ, 1க்கு கூட ஏ, அதுக்கப்புறம் 3க்கு பி, அதுக்கப்புறம் 4க்கு சி, அதுக்கப்புறம் 1க்கு மறுபடியும் பின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 1க்கு பி. அப்போது ஒரு உறுப்புக்கு 2 நிழல் உரு இருக்குது. 2 நிழல் உருக்கு ஒரே உறுப்பு இதுவுங்களா? அப்போது இதனால இது ஒரு சார்பாகாது. அப்போது R3 ஒரு சார்பாகாது. காரணம் 1 உட்கணம், எக்ஸோட உட்கணம் தானே ஏ 1, அதனால் எக்ஸுக்கு 2 நிழல் உருக்கள் ஏ தானே உருக்கள். 1க்கு ஏவும் பி 2 இருக்குது, அதனால் ஏ உட்கணம் ஒய் மற்றும் பி உட்கணம் ஒய் என உள்ளன. இவற்றின் மூலம் ஓர் உறுப்பிற்கு ஒரே ஒரு நிழல் உரு இருந்தால் மட்டுமே அந்த உறவு சார்பாகும்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 1.8 இருந்தது. 3 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா?